அப்படி எங்கள் அம்மாக்கள் கூட செஞ்சது இல்லைன்னா, அவ செய்கிற மாதிரி எங்கள் அம்மாக்கள் கூட செஞ்சதில்லை.
ஆ கத்தாங்க கத்தாங்க.
சரி, கத்தாங்க கத்தாங்க. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். MNF எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் உருகாமம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். உருகாமம் என்றாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சனுஜா அந்த பிள்ளையினுடைய வீட்டை தான் நாங்கள் வந்திருக்கோம்ன்றது அந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு வேலை திட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதாவது வீடு வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பிள்ளைக்காக வேண்டி 10 லட்சம் ரூபா பெறுமதியான வீடு. அப்போ அந்த வீடு கட்டுறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி கல்லெல்லாம் வந்து வச்சுட்டு போயிருந்தோம். இப்போ நாங்கள் வந்து அந்த வேலை பழுக்கள் எல்லாம் வந்து எவ்வாறு நடைபெறுகின்றதை திடீரென்று பார்க்குறதுக்காக வந்திருக்கின்றோம். இந்த வீடு கட்டுற அந்த அண்ணாக்கிட்ட கூட சொல்லலை, அந்த பிள்ளைகிட்ட கூட அறிவிக்கலை. திடீரென்று வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி வந்திருக்கின்றோம். இந்த வீடு வேலைகள் எல்லாம் வந்து சரியான முறையில் இடம்பெறுகின்றதா என்றதை பார்வையிட்டது உருகாமத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் ஒரு உதவியை வழங்கிட்டு போக போகிறோம். அதாவது இங்கே வரும்போதே நாங்கள் முன்னாடியே வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தோம். ஒரு அங்கவீனமுற்ற ஒரு தம்பி வந்து படுத்த படுக்கையாக இருந்தார். அவருக்கு வந்து அந்த தண்ணி பெட் ஒன்று தேவைப்பட்டது. அப்போ அவருக்கு அந்த பெட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, சனுஜா பிள்ளைக்கு ஒரு அண்ணா வந்து இன்னும் ஒரு உதவி ஒன்று செய்திருக்கார். காசு உதவி கையில் கொண்டு கொடுங்க தம்பி என்று. அப்போ அது எவ்வளவு யார் தந்தாங்கன்றதையும் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். சரி, இப்போ போவோம் அந்த பக்கமாக நின்று பார்த்தீங்கன்னா வேலை இருக்கிற அண்ணா அவங்க எல்லாம் வந்து இன்றைக்கு வரலன்னு நினைக்கிறேன். அங்கிருந்து பார்க்கும்போது தெரியும் வரலன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பிள்ளையாக்கெல்லாம் அங்கே நின்று கொண்டிருக்காங்க. நாங்கள் வந்தது அவங்களுக்கு தெரியாது. உள்ளே போயிட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு புது கெட்டப்பில் வந்துருக்குது. தாடியெல்லாம் சேவ் பண்ணி என்னென்னு சொன்னால் திடீரென்று ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. கொழும்புல இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கிற நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா இவங்களோட ஒரு நடிப்பிலையும் சுதா கன்காரா என்கின்ற அந்த மேடமோட ஒரு டைரக்ஷன்லையும் வந்து பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருக்கிறான் பராசக்தி என்கின்ற ஒரு திரைப்படம். அப்போ அந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான ஒரு சிறிய ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. போயிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் வந்து இந்த ஒரு கெட்டப் ஒரு காஸ்டியூம் இது. மேலே வந்து ஸ்க்ரீனில் வருவேனான்றது கூட எனக்கு தெரியலை. என்னென்னு சொன்னால் திரும்ப வந்து ரீஷூட் செய்யணுமான்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு என்ன நடக்க போகணும்னு தெரியல. ஏதோ ஒரு வகையில் போயிருந்தேன். மேலே வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அது மட்டும் இல்லை, அங்கே போனதுக்கு பிறகு ஒரு நிறைய அனுபவம் கிடைச்சது உண்மையிலேயே. அது சம்பந்தமான அனுபவம் அது ஒரு பக்கம் இருக்க நாங்கள் அப்படியே போக போகிறோம். இதான் வந்து அந்த சனுஜா பிள்ளைங்களுடைய வீட்டை போகிறதுக்கான வழி. அந்த பாருங்க, அந்த பார்க்கும்போது தெரியும் அந்த ஒரு பிளாக் கலர் வந்து கட்டுப்பட்டு கொண்டு இருக்கிறது தான் அந்த பிள்ளைங்களுடைய வீடு. சரி, நம்ம அப்படியே போயிட்டு பார்வையிடலாம். அது மட்டும் இல்லை, காலையிலேருந்து சரியான முறையில் வந்து மழை பெய்து கொண்டிருந்தது. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மழை விட்டு ஒரு மூசாப்பு தண்ணியாக வந்து இருந்து கொண்டிருக்குது. நான் இந்த பக்கம் எப்போ வாரணும் அப்போ ஃபுல்லாக வந்து மழை தான். அஞ்சு பாருங்க தண்ணியாக நின்று கொண்டு இருக்குது. சரி, நம்ம அப்படியே போவோம். சனுஜா,
ஓமங்க.
என்ன செய்றீங்க?
இருக்கேன்.
எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ ஓ
நல்ல சும்மா சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேன்.
சாப்பிடு, இன்றைக்கு தான் சாப்பிடுன்னு சொல்லிக்க போய் சொல்றீங்களோ?
இல்லை, சாப்பிட்டேன்.
கடிக்கிறேன் நாய்
பாய்
பயந்துருக்கும். சரி, என்னன்னு சொன்னால் வீட்டு வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்குது?
முடிஞ்சது. இப்போ நாளைக்கு வருவாங்க.
கோபி அடி நாளைக்கு வருவாங்க. ம், அப்போ உங்கள்கிட்ட சொல்ல வந்துருந்தேன் நாங்கள் திடீர்னு என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு வருவாங்கன்னு நீங்கள் நினைச்சினீங்களா?
ஓ இல்லை.
ம், இதை பார்க்க தானே வேணும், வேலையெல்லாம் சரியாக நடக்குதாண்டு.
ஆ
அப்போ அவங்ககிட்டையும் சொல்ல இல்லை, வீட்டு வேலைக்காராக அந்த அண்ணாங்கிட்டையும் வேலை செய்கிறவங்ககிட்டையும். அப்போ இன்றைக்கு லீவ் என்ன, காலையில் மழையும் பெய்தது.
வந்து
அப்போ கட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுது. அப்போ உடனே உடனே ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணி கொண்டு வந்தவங்க. நாங்கள் ஃபோட்டோ பார்த்துனாங்க. சரி, உள்ளே போயிட்டு வீடை வந்து பார்வையிடலாம். அப்பா எல்லாம் வந்து நின்று இருக்காங்க. உங்களோட அப்பா வர சொல்லுங்கண்ணே.
அப்போ
வாங்கலாண்ணா. இப்போ தனிதா பிள்ளைக்கு வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிற வீடு தான் இது. வந்து அந்த கோபிச மாட்டத்தில் போய் இருக்குது. இப்போ நாளைக்கு கோபிச மாட்டி வரும். இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய அளவு வீடு. ஆரம்பத்தில் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்ற ஒரு களிமண் வீடாக வந்து இந்த இடத்துல வந்து வீடு இருந்தது. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் வரும்போது நான் கூட நிறைய கவலைப்பட்டேன்னா நம்முடைய வீடியோ பார்த்த உறவுகள் வந்து நிறைய அனுதாபங்கள் தெரிவித்தாங்க. அந்த வகையில் இந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை வந்து இன்னையிலே மாறிட்டுது. இந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை மாற்றிய நம்முடைய உறவுகளுக்கு கோடான கோடி நன்றிகள். அதோட இந்த வீடு கட்டுறதுக்கான இந்த அனுசரணையை வழங்கி கொண்டிருக்கிற கல்பனா அந்த அம்மாவுக்கும் வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அது மட்டும் இல்லை தங்கச்சி, என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த வீடை வந்து இன்னும் ஒரு ஆளுக்கு விற்கவோ இல்லை அடகு வைக்கவோ முடியாது, சரிதானே? அதை நீங்கள் ஃபஸ்ட்டாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் அப்படி ஏதாவது செய்வீங்களாக இருந்தால் உங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த வீடு கட்டுறதுக்கான அந்த எல்லா இதையும் வந்து ஜீவ ஊற்று என்கின்ற ஒரு ஃபவுண்டேஷன் தான் கொடுத்துருக்கோம் ட்ரஸ்ட் அவங்க. அப்போ அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க, சைன் வச்சுட்டு வச்சு கொடுத்தீங்களா? இருக்குதானே தந்தவங்களா அந்த ஃபார்ம்? அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் சைன் வச்சு கொடுக்கணும். கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடை வந்து ஒரு அடகு வைக்கவோ இல்லை இன்னும் ஒரு ஆளுக்கு நீங்கள் விற்பனை செய்யவோ முடியாது. ஏன்னா நீங்களும் வந்து அந்த கஷ்டப்பட்டு ஒரு வறுமையில் இருந்த வடிவாக தான் இப்போ நம்முடைய உறவுகள் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த உதவி செய்யறதுக்கு முன் வந்திருக்காங்க. என்ன அப்போ சரியா தங்கச்சி, அப்படி ஏதாவது செய்வீங்களா?
இல்லைண்ணா, நாங்கள் கஷ்டத்தால இந்த வீட்டை எடுத்தோம்.
ஆ
நாங்கள் எப்படி என்ன நாங்கள் விற்றோம்.
ஓ ம்
எங்களுக்கு மேலே நாங்கள் விற்று இது விற்றாங்க விற்றோம். நம்ம எங்கே இருக்கிறோங்க? நாங்கள் இருக்க இல்லாமல் தானே இது ஒரு கஷ்டத்தால வீடு கட்டோம்.
ம்.
நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
அடுத்தது வந்து இப்போ இந்த வீடு வந்து கட்டின அந்த அண்ணாக்கள் வந்து எத்தனை நாட்கள் வேலை செய்தாங்க இங்கே?
அந்த அண்ணாக்கள் 5 நாள்
5 நாள். 5 நாளைக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சாங்கண்ணே
இப்போ நாளைக்கு வராங்க கூப்பிட்டு.
கோபிசம் அடிக்கிறதுக்கு. அதான் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து மிச்ச காசை போடத்தானே வேணும்.
ம்
வரவாசி காசு அவங்களுக்கு கொடுத்துருக்குது. வேலையை முடிச்சு முடிச்சு காட்ட காட்ட தானே நம்மளை வந்து காசு கொடுக்கலாம்.
ம்
அப்போ அதான் நான் இன்றைக்கு வந்து நான் பார்த்துட்டு திரும்ப வந்து மிகிதம் உள்ள அந்த காசை வந்து போட்டுட்டு இந்த வேலைகளை முடிக்கிறதுக்காக அப்புறம் வீட்டை உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம் வேணே. அண்ணா இந்தாங்க நான் உங்களோட ஃபோன். இது பார்த்துட்டீங்கன்னா பிள்ளையினுடைய அப்பாட ஃபோன் தான் இது. சரி ஓகே.
இந்த 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த வீடு வந்து பார்த்துட்டீங்கன்னா 2 அறைகள், ஒரு கோல், அடுத்தது இந்த பக்கம் கிச்சன் இப்போ கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. 2 ரூம், அடுத்த ஒரு கோல், கிச்சன் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெரிய ஒரு வீடு தான், நீங்கள் பார்க்கும்போது விளங்கும். இது பாருங்க, இது வந்து கோல். இப்போ நாங்கள் இந்த கோல்கள் நின்று கொண்டிருக்கோம், அப்படியே சுற்றி காட்டுங்க. இது வந்து கோல், இது வந்து ஒரு ரூம் இந்த பக்கமாக, நல்ல பெரிய ரூம் தான். சரி, அப்போ அப்படியே போவோம். தங்கச்சி வாங்க. இது வந்து ஒரு ரூம். அப்படியே கிச்சனுக்குள்ளே போவோம். இது வந்து கிச்சன். அதிலே ஒரு 10 லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு ஒரு தரமான வீடு. உண்மையிலே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களை பார்க்கும்போது வீடியோவில் எந்த அளவுக்கு விளங்கும் எனக்கு தெரியலை. ஒரு 10 லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு ஒரு பிரம்மாண்டமான வீடு அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் அந்த ஜீவ ஊற்று என்கின்ற அந்த அண்ணா அவங்க ஃபவுண்டேஷனை உருவாக்கி ஏழை மக்களுக்கு அவங்களாலையும் முடிஞ்ச உதவிகளை பல உதவிகளை செய்துட்டு வராங்க. அப்போ உண்மையிலே இவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 10 லட்சம் ரூபாய்க்கு இப்படி ஒரு பெரிய ஒரு வீடை கட்டி தரதுல எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், மட்டற்ற மகிழ்ச்சி. இதை வந்து வேறு யார்கிட்டையும் நம்ம கொடுத்தமாக இருந்தால் குறைஞ்சது 11-12 லட்சம் ரூபா செலவாகும். என்றால் வேறு அந்த மேசன் மார்கிட்ட நாங்கள் விசாரிச்சோம். கடைசியாக வந்து இந்த அண்ணாக்கிட்ட கொடுத்துனாங்க. அப்போ இந்த அண்ணாங்களோட தான் நாங்கள் அந்த மனசில் கூடம் எல்லாம் வந்து சில சில குடும்பங்களுக்கு கட்டி கொண்டிருக்கிறோம். அப்போ தங்கச்சிக்கு எப்படி இருக்கு உண்மையிலே இந்த தருணங்கள்?
சந்தோஷமா இருக்குண்ணா. இவ்வளோ உதவி செஞ்சுட்டு உங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி அண்ணா. எங்களுக்கு இப்படி வருமென்று கூட நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
தம்பி எங்கே பால்?
வேலை செய்கிறார். அவர் தான் இந்த கல்லெல்லாம் அறுத்தறுத்து கொடுக்குறதெல்லாம் அவங்க விற்று தான் இங்கே எடுத்தாங்க.
ஆ ஆ இந்த உலக்கல் வந்து தம்பி வேலை செய்கிற இடத்தான் எடுக்காங்க. ஆ பாருங்க, ஆரம்பத்தில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இந்த பிள்ளையினுடைய கணவர் அந்த தம்பி வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த புலக்கெல்லாம் வெட்டுற வேலை வந்து செய்து கொண்டிருக்கார். ஆரம்பத்தில் வந்து மாடு மேய்க்கிற வேலை செய்தவர். இப்போ அந்த மாடுகளை வந்து விட்டாச்சானே, அந்த வேளாண்மையெல்லாம் வந்து அறுவடை செய்ததால அந்த மாடுகளை எல்லாம் வந்து விட்டாச்சு. அப்போ இந்த டைமில் வந்து அவர் வந்து இந்த புளோக்கல் வந்து வெட்டி கொண்டிருக்கா. அப்போ அவர் வேலை செய்கிற இடத்துல தான் அந்த கல் எடுத்தவங்களா அந்த அண்ணன் அவங்க.
சரியா, இதை அப்போ நாங்கள் போயிட்டு வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா? அந்த என்னன்னு சொன்னால், கனடாவில இருந்து இந்த உதவி செய்த கல்பனா அம்மா, அவங்களுக்கு நீங்கள் உண்மையில என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு நன்றி கோடி, அவங்களுக்கு கோடியான புண்ணியம் கிடைக்கும். எனக்கு உதவி செஞ்சது, இது பெரிய வீடு கட்டி தந்ததுக்கு அவங்களுக்கு கோடியான புண்ணியம் கிடைக்கணும் அவங்களுக்கு.
ம் ம் உண்மையிலே வந்து உங்களை யாருன்றே தெரியாது. இப்போ நம்மளோட மக்கள் நாயகன் யூடியூப் சேனலில் பதிவேற்றி இருந்தோம். அப்போ அவங்களும் வந்து பார்த்துட்டு என்னோட பழக்கமும் இல்லை. எனக்கு உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அந்த அம்மா வந்து பார்த்துட்டீங்கன்னா காசை போட்டுட்டு ஒரு கிழமை கிட்ட வெயிட் பண்ணியிருந்தாங்க. எந்த விதமான ஒரு கேள்வியும் கேட்கல. தம்பி நீங்கள் என்ன செய்தீங்க, காசை கொண்டு கொடுத்தீங்களா, எடுத்துட்டீங்களா, வந்துட்டுதா, எப்போ நீங்கள் வீட்டு வேலைகளை ஆரம்பிக்க போகிறீங்க, எந்த விதமான ஒரு கேள்வியும் இல்லை. தம்பி நீங்கள் எப்பயாவது உங்களுக்கு ஃப்ரீ ஆகிட்டது நீங்கள் இந்த வேலையை முடிச்சா சரியா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. உண்மையிலே நான் இது வரைக்கும் இப்படி ஒரு ஆளை உண்மையிலே பார்க்கலாமா? நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் நிறைய உறவுகள் வந்து இந்த காசை போட்டுட்டு கேட்டுக்கொண்டிருப்பாங்க, எப்போ போகிறீங்க, எப்போ கொடுக்க போகிறீங்க, அப்படி இப்படின்லாம் கேட்குறதுல பிள்ளைன்னு சொல்ல வரலன்னா, அப்போ எங்களை ஒரு நம்பிக்கை, இப்போ என்ன பழக்கமே இல்லாமல் எங்களை ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் அந்த காசை போட்டுட்டு நீங்கள் இருந்தீங்க இல்லையா, உண்மையிலே அதுக்கு மிச்சம் நன்றிகள். என்ன அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையோட முகத்தையும் தெரியாது.
நன்றி.
அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வந்து உங்களுடைய சகோதரங்களா ஒரு உறவாக நினைச்சு இந்த பிள்ளைக்கு உதவி செய்ய முன் வந்திருந்தீங்க. மிச்சம் கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்மளுடைய சேனலூடாக நிறைய வீடுகள் நம்ம ஒரு சில வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம். அந்த வழியில் அதிகூடிய பெறுமதியான வீடுன்னு சொன்னால் இந்த வீடு தான். 10 லட்சம் ரூபா பெறுமதி, 1 மில்லியன் ரூபா பெறுமதி. சந்தோஷம் உண்மையிலே. இப்போ அதோட தங்கச்சி இதில் ஒரு 15,000 ரூபா காசு இருக்குது, அதை வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க எவ்வளோ இருக்குது, 17 இருக்குது. இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனான்கின்ற ஒரு அண்ணா வந்து இந்த உதவி செய்திருந்தாங்க. நீங்கள் போகும்போது தம்பி அந்த பிள்ளையுடைய கையில் வந்து கொடுத்துட்டு வாங்க, அந்த பிள்ளை வந்து ஏதோ ஒரு செலவு வச்சு கொள்ளட்டு. அந்த அண்ணாவுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 010. ஜனா அண்ணாவுக்கு நீங்கள் இந்த உதவி செய்த ஜனா அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்க?
அவர் வந்து என்னை சகோதர மாதிரி நினைச்சி எனக்கு தந்திருக்கிறார். அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் அவரை நான் வந்து ஒரு என் அப்பா மாதிரி நினைச்சிருந்து நான் அவருக்கு நன்றி thanks சொல்லி கொள்கிறேன்.
அதோட தங்கச்சி இப்போ இதுவரைக்கும் மேலே வந்து உங்களுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்காங்க. என்ன நம்ம ஆரம்பத்தில் வந்திருந்தோம், எல்லாருக்கும் வந்து கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம போவோம், வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
எனக்கு அந்த வீடு கட்டி தந்த கல்பனா அக்கா அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து அவைக்கு மகள் மாதிரி, நான் அவ வந்து எனக்கு தாய் மாதிரி, ரொம்ப அவைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் ம் கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளோட மட்டக்களப்புக்கு வந்தாங்கன்னு சொன்னால் வருவாங்க.
நான் அவைய பார்க்கணும் போல எனக்கு தோணுது என்ன.
ம்
ஆனால் அவன் வந்து என் அம்மா மாதிரி, நான் அம்மாவோட போகணும் போல தோணுது எனக்கு. அப்படி எங்களோட அம்மாக்கள் கூட செஞ்சது இல்லைன்னா, அவன் செய்யற மாதிரி எங்களோட அம்மாக்கள் கூட செஞ்சதில்லை.
கண்டிப்பாக தங்கச்சி, உங்களை ஒரு மகளாக தான் நினைச்சு அவங்க உதவி செய்திருக்காங்க. ஆமாம், நீங்கள் அழக்கூடாது, அழாதீங்க. ஆரம்பத்தில் நீங்கள் அழுகையெல்லாம் போயிட்டு இனி சந்தோஷமா இருக்கணும், சரியா? பாருங்க, உண்மையிலே இந்த வார்த்தைகளை இந்த பிள்ளை வந்து அந்த உதவி செய்த அந்த அம்மாக்களை வந்து சொந்த அம்மாவை நினைக்கிறான். இது வரைக்கும் அப்படி ஒரு உதவி யாருமே செய்ததில்லையா, நேரடியாக பார்க்கணும் இல்லையா? ஏன்னா அந்த பிள்ளை வந்து இது வரைக்கும் ஒரு புகைப்படத்தில் கூட இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்ப்பீங்க. சில வேளைகள்லாம் அங்கே மட்டக்களப்பு வந்தாங்கண்டா, ஒரு வேளை மட்டக்களப்பு வந்தாங்கண்டா கண்டிப்பாக உங்களை நேரடியாக வந்து பார்வையிட வருவாங்க. சரியா மாலி? சரியா, அழாதீங்கன்னா. மற்ற பிள்ளைகளோட படிப்பெல்லாம் எப்படி போகுது?
போகுது. இப்போ லீவு தானே, ஸ்கூல் லீவு பண்ணால போகலை, கிளாஸ் அப்புறம்.
ம் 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 சரி தங்கச்சி, வெயிலாக இருக்குது, போவேனே. சரி ஓகே, நாங்கள் அவட போயிட்டு நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, அச்சயனுடைய அம்மாவும் வந்து பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. இந்த ஆட்டுக்குட்டிகளோட ஆடு வந்து வளைய போட்டுட்டு நின்று கொண்டு இருக்காங்க. வாங்களே அக்கா. அக்கா, என்ன ஆட்டுக்குட்டியை கையோட கொண்டு வர்றீங்க, விட மாட்டேங்க இல்லைண்ணே.
ஓமண்ணா, ஆட்டு குட்டி போயிரும் தாயோட.
நீங்கள் எப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகமண்ணா.
ஆடு எல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கேண்ணா.
பரவாயில்லண்ணே. நாங்கள் திடீர்னு வந்திருந்தோம்.
ஓ, சொல்லாம கில்லாம கண்டுட்டீங்களேண்ணா.
என்ன வீட்டு வேலை நடந்து கொண்டு இருந்தானே, அப்போ திடீர்னு பார்வையிட வரணுன்றதுக்கு ஒரு வீட்டையும் சொல்லலை, நாங்கள் வந்திருந்து.
ஓமாண்ணா. ம். ஓமாண்ணா.
ம் போயிட்டு விட்டோம் நாங்கள்.
ஆ, சரியண்ணா.
எப்படி அக்ஷன் எப்படி இருக்காரு?
அச்சனுக்கு காய்ச்சல், இந்த இது அம்மல் போல அண்ணா.
ஆ
அதான் ஓ கூ அம்மல் மாதிரி.
அம்மாளா? ஆ
இப்போ அதான் வீட்டுக்குள்ளே வச்சு விட்டு போட்டு வந்துருக்கேன்.
ஒன்றுமே சாப்பிட்றாரு இல்லைண்ணா, ஒன்றுமே சாப்பிட்றாரு.
ஒன்றும் சாப்பிட்றா இல்லை.
ஆ
வந்து பையனாந்து பார்த்துட்டு போங்கண்ணா.
உண்மையாவா?
சத்தியமா.
உண்மையதாண்ணா, படுத்த படுக்கையில் கிடக்காரு, படுத்த படுக்கையில் கிடக்காரு. சாப்பிட்றாரு இல்லை, ஒன்று செய்கிறாரு இல்லை.
இப்போ எத்தனை நாள் குடி?
முடியோட 3 நாள் வந்து படுத்த படுக்கையில் கிடக்காரு, சாப்பிட்றாரு
நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்துட்டு வந்தேன்.
ஆ
அதோட கொஞ்சம் உடம்பா இருக்கு அவருக்கு.
இது ஒன்று சாப்பிட்றாருல. அவன் கேட்பாரு, எனக்கு இந்த சாப்பாடு தாங்கண்டி. ஆனால் செஞ்சு கொடுத்தா ஒன்றும் தின்றாருல, வேணாம் வேணாம்னு கத்துறாரு.
அது சரி. ப்ரைவேட் இடத்துக்கு கொண்டு பார்க்கலையாக்கா?
இல்லைண்ணா, நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் தான் வந்தேன்.
நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க.
ஆ
அது குளிச்ச கொடுத்தது பிறகு இப்போ உரமாக இருக்கு அவருக்கு. சோடா பத்தல் வாங்கிட்டாங்கன்னாரு. இப்போ அண்ணா தான் வாங்கி கொடுத்தாரு சோடா பத்தல், பிஸ்கட்டு.
எல்லாம் கேட்பாரு, ஆனால் ஒன்றும் சாப்பிட்றாருல.
இளநீ வாங்கித்தாங்கன்னு கேட்டால் இளநீ வாங்கி
ஆ
இளநீ கேட்பாரு, இளநீ கொடுத்த உடனே அதுமே நன்றாரு.
கொடுத்தோன்னே.
ஆனால் சும்மா நம்ம வேண்டி.
நல்லா விளையாடி தானே தெரிஞ்சவன்.
ஓமண்ணா, இந்த 3 நாளாக அந்த காய்ச்சல் நேற்று.
ஆ அம்மாள் வந்துருக்கே.
ஓ
சரி சரி, வாங்க ஒரு அப்படியே போய் பார்ப்போம். பார்த்துட்டு கேட்குறது இப்போ ஆள் இல்லாட்டி என் வாகன சத்தம் கேட்டாலே ஆள் ஓடி வந்துடும்.
ஓ, இப்போ அவ தான்
ஓமண்ணா
ஏன்னா வாகன சத்தத்தை தான் மதிப்பார் ஆள்.
நின்றவர் பார்த்துட்டு.
ரோட்னு பார்த்துட்டு இருப்பார். அண்ணா வருவார், நம்மளோட அண்ணா மாமா வருவார், அதெல்லாம் பார்த்துட்டு ஆட்டோ வாகனம் வந்தா சரி நம்மளோட மாமா வராரு வந்துட்டு ஓடுறேன்.
ஓ ஓ வாங்க வந்தா சரி. இங்கே ஓ அதான் இங்கே வந்து அந்த மோட்டாய்க்கில் ஆட்டோவில் வந்து அனுப்பாடுன்னு சொன்னால் அந்த வாகன சத்தத்தை கூட நல்லா ஞாபகத்தில் வச்சுருக்கான், ஓடி வந்துடுவான் அங்கே.
அந்த அப்படித்தான் ஓமாண்ட அப்படிதான் இந்த மேசமார் அண்ணா அவங்க வந்திருந்த மாதிரி பைக்கில் வர நம்மளோட மாமா வராரு. மாமெல்லாம் வாடி போயிட்டு இருந்தார். என்ன நம்மளோட மாமாக்கள் வருவார் இருந்தார்.
ஆ சரி உள்ளே போயிட்டு பார்ப்போம். இல்லை படுக்கட்டும் படுக்கட்டும், ஆள் படுக்கட்டும். இல்லை படுக்கட்டும் படுக்கட்டும், அக்ஷயம் படுக்கட்டும்.
இந்த மாமா இருந்தாங்க.
போங்கய்யா, போங்க.
அச்சே
படுங்க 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 படுங்க, அக்ஷயம் படுங்க. என்ன ஆக்ஷன் போட்டியா? படுங்க படுங்க, நீங்கள் படுங்க, மாமா வரீங்க படுங்க. என்னம்மா என்ன காய்ச்சலா? ஆ எப்போ இருந்து காய்ச்சல்?
வந்து
என்ன வந்து
3 நாள் இருந்தா? ஏன் எங்கேயும் போனா தம்பி?
ஓ மறந்ததுக்கு பண்ணேன்.
எங்கே போனு? ம் நான் மறந்துட்டு போனேன்.
ஓ
இல்லை வேற எங்கேயும் போனா? புல்வெளி எங்கேயும் போனா? அங்கே இங்கே இல்லை. சாப்பிட்டீங்களா? சாப்பிடணுமா? உடம்பு பார்த்துக்கணும் சரியா? என்ன எதுவும் வேணுமா? நான் வாங்கி தரேன் எதுவும்.
ஒன்றும் சாப்பிட்றான்
என்ன சாப்பிட்றேன் கடவுள், என்னடாப்பா அப்படி இந்த பொடி எனக்கு காலையில் என்னக்கா கொடுத்த நீங்க?
இந்த சோடாவும் இந்த பால் பக்கத்தில்.
ஆ
என்னம்மா
என்னஞ்சு
காயம் கட்ட கல்லு
என்ன
இது காயம் ஒன்று
கட்டு போல.
என்னது?
என்ன செய்தா?
என்ன என்னம்மா
என்ன என்ன ஆச்சு?
என்ன எவ்வளோக்கு பார்க்க வரட்டா? நீங்க என் காலை பழத்தை வந்து பிடிச்சா என்ன செய்யும்?
கத்தாங்க கத்தாங்க.
ஆ சரி.
ஆ சரி கத்தாங்க கத்தாங்க.
ஆ கட்டா கட்டன் இல்லைன்னா சின்ன ஒரு பருவம் சுரண்டி இருக்காரு.
கட்டு வந்து எனக்கா ஃபுல்லாக கால்லாம். ஆ
வா. சரி, கட்டாத.
ம் விடுங்கக்கா. கட்டு என்ன கால்.
கட்டா.
ஆ சரி கத்தாங்க
ஆமா திருவாரூர் கட்டாங்க.
கத்தாங்க கத்தாங்க. சரி கவனமாக இருக்கணுமா?
கால் நீட்டுங்க, கால் நீட்டுங்க. ஆணுங்களேன் ஆணுங்களேன் மாமா ஆணுங்களேன் மாமா கண்கலங்கு பாவம்.
ஆ சரி பிரச்சனை.
ஆ கட்டாங்க கட்டாங்க.
திடீர்னு என்னடாப்பா எதிர்வா இல்லாட்டி ஆள் வந்தோடனே ஓடி வந்துடுவாரு. அதான் கேட்டுட்டு வந்து நான் இப்போ.
ஆ கட்டாங்க.
சரியாக்கா நான் போயிட்டு வரேன். அக்ஷயம் போயிட்டு போனேன். ஆ
கால் நீட்டுங்க மாமாக்கு.
கவனம் பார்த்துக்கிடுவோம் உடம்பு. நான் அம்மாட்ட ஃபோன் எடுத்து கேட்கணும் சரியா?
கால் நீட்டுங்க, கால் நீட்டுங்கம்மா, கால் நீட்டு.
ஆ எது வேணுமெண்டா அம்மாட்ட சொல்லி கேளுங்க, நான் வாங்கி தரேன் சரியா மாமா? ம் இல்லை, பார்த்துக்கொள்ளுங்க, நாங்கள் போயிட்டு வரோங்க.
ஆ சரி அண்ணா.
நிறைய விமர்சனங்கள் போய் கொண்டிருக்குது. மேலே அதையும் தாண்டி எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொண்டிருக்கோம். இப்போ நமக்கு அந்த ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற உறவுகளுக்கு தெரியும் மேலே வந்து நம்ம எப்படியான உதவிகள் செய்து கொண்டிருக்கோம் என்று. மேலே இந்த குடும்பங்கள்லாம் பாருங்கள், ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு வந்து. நாங்கள் வந்து அக்ஷயனுடைய வீட்டை போயிட்டு நான் வந்திருக்கோம். இது வந்து வீட்டினுடைய அந்த பின்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த வியூ. இப்போ போயிட்டு வரோம், நாங்கள் போயிட்டு வரோம். வீட்டு வேலையை செய்யக்குள்ள பக்கத்தில் நீங்களும் பார்க்கணும், சரியா? அவங்க நல்லா தான் செய்வாங்க, இருந்தும் பக்கத்தில் நீங்கள் நிற்கணும், சரியா? மாதிரி இது மனுஷன்னா கோல் எடுங்க, உடனே நாங்கள் வருவோமா? உண்மையில வந்து எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல வார்த்தைகளால். அக்ஷயன் தம்பிக்கு இப்படி ஆகிட்டுது, ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. சரி, நாங்கள் போயிட்டு வரோங்க. பாய், கவனமா உடம்பு பார்த்துக்கொள்ளுங்க. Okay, bye.